இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து வின்வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது. இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஒரு ஃபேவரபுளான வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்னங்க ஆடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக வந்து உங்களுக்கு எழுநூற்றி அறுபது, அதாவது உங்களுக்கு ட்ரையல் நம்பர் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் ட்ரா நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகாதா அப்படி தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரில் வந்து எழுநூற்றி அறுபது அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரும் கூட, ஏன்னா உங்களுக்கு சி போர்டில் பெண்ட் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரில் வந்து ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்குது. அதாவதுனா ஏ ஒன்றாம் நம்பர் வந்து முப்பத்தி நாலு நாளாகவும், அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு நம்பரை கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதா என்னுடைய கணக்காக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்கும் சொதப்பாமல் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர் வந்தாலும் பெண்டிங் நம்பர் எடுக்காமல் விட்ருக்காங்க நிறைய கம்பெனி. அதனால் சொன்னேன், அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியும் பெண்டிங் நம்பர் எடுக்கல, அக்ஷயாவும் பெண்டிங் நம்பர் எடுக்கல. ஏன்னா நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் வந்துச்சு, ஆனால் எடுக்கலை. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஏன்னா நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த நம்பர் தான் வருங்கிறது கணக்கில் வரும். அந்த கணக்கில் வர நம்பர் எடுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா திரும்ப நமக்கு கணக்கு வராதுதான் அர்த்தம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம். இன்றைக்கி எடுத்தாங்கன்னா தான் நமக்கு ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ட்ராக்கு பக்கமாயிருச்சு. அந்த இருபத்தி ஆறு ட்ராவில் நம்ம எடுக்கலை அப்படின்னா நமக்கு அடுத்த மாதத்தில் அதிகபட்சமாக வந்து அதிகமாக டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகிட்டே போகும். அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு நாலு ட்ராவில் பட்டு பட்டுன்னு பெண்டிங் நம்பர் நாலஞ்சு உருவனாக்கா கண்டிப்பாக நமக்கு அடுத்த மாதம் டபுள்ஸ் வராது. இல்லைன்னா டபுள்ஸ்க்கு சான்ஸ் அதிகமாகிட்டே போகும். ஏன்னா இந்த மாதம் அந்தளவுக்கு ட டபுள்ஸ் அடித்தாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதத்தில் அதிகபட்சமாக டபுள்ஸ் அடிக்கல, எல்லாமே சிங்கிள்ஸாக ரொம்ப அதிகமாக ஆடிருந்தாங்க. சரிங்களா? ஏன்னா டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர் தான் டபுள்ஸ் பாருங்க. இது ஒன்று டபுள்ஸ் அடிக்காங்க, அப்புறம் டபுள் ஜீரோ டபுள்ஸ் ஆடிருந்தாங்க, டபுள் ஃபோர் டபுள்ஸ் ஆடிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் ஆடினாங்க. ஆனால் முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர் டபுள்ஸ் ஆடுவாங்க. மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ட்ராவுக்கு மேலே டபுள்ஸ் நம்பராக ஆடுவாங்க. ஆனால் இந்த டைம் நமக்கு அப்படி ஆடிருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது என்ன காரணம்னா பெண்டிங் நம்பர் போன மாதம் அதிகமாக இல்லை, அதனால் நமக்கு ஆடலை. சரிங்களா? ஆனால் அடுத்த மாதத்தில் பெண்டிங் நம்பர் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் மாதம் டபுள்ஸ் ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பெண்டிங் நம்பர் எப்படி இருக்கோ அது தகுந்த மாதிரி தான் டபுள்ஸ் வரும். சரிங்களா? அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறோம். டபுள்ஸ் இந்த மாதத்துலேயே உங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குது. இந்த ஆமாம், இன்றைக்கி இன்றைக்கி ஆறாம் தேதியாக இன்னும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாள் இருக்குது. சரிங்களா? மொத்தம் முப்பத்தோரு நாள் இருக்கு இல்லையா? முப்பத்தி ஒரு நாள் இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்குது. அந்த அஞ்சு நாளில் டபுள்ஸை படப்படன்னு எடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா போர்டுலையும் எடுத்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு டபுள்ஸ் இல்லாமல் தப்பிச்சிக்கலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம ட உங்களுக்கு வந்து பெண்டிங் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு கண்டிப்பாக அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் ஏழாம் நம்பர் போகிறது பொதுவாக வந்து ஏழாம் நம்பர் நாலாம் நம்பரில் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க, அது நல்லாவே தெரியும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது வந்து போன வாரத்துக்கு முதல் வாரம் கொடுத்தாங்க. இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வின் வின் கம்பெனி கொடுத்தாங்க. அடுத்தது செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி எழுபத்தி மூணு டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. மேபி நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டால் டபுள்ஸ் எனக்கு தான் சான்ஸ் இல்லை. சிங்கிள் ஆடுறதுக்கான சான்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தால் எடுத்துக்கங்க, நம்ம வந்து இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா டபுள்ஸ் நிறைய நிற்க, அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் நிறையா நிற்கிறதுனால நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா டபுள்ஸுங்கிறது கணக்கே நமக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா ஏதாவது நம்ம கொடுக்குற நம்பர் உங்களுக்கு டக்கு டக்குன்னு எடுத்தால் பரவாயில்ல, நமக்கு கணக்கில் வர நம்பர் மேக்ஸிமம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் பெண்டிங் நம்பர் பாருங்கள் நீங்கள், அதுக்கப்புறம் புரியுங்க புரிஞ்சுக்குங்க. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு நாளாக இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ வந்து பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் வந்து பதிமூணு நாள். இதுவே அதிகமாக பெண்டிங் நம்பராக. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து, சி போர்டில் பன்னெண்டு. அப்போ மூணாம் நம்பர்லாம் நம்ம மெயின் நம்பர் இல்லையா, அதெல்லாம் எடுத்து ஆடணும். பட் ஆட மாட்டேங்கிறாங்கிறது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி எடுத்து ஆடினா தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து வின்னிங் எடுக்க முடியும். ஏன்னா கணக்கில் வர நம்பர் பாருங்கள், முப்பத்தி ஆறு நாள் முப்பத்தி ஒரு நாள் நம்ம கணக்கில் வராமல் இருந்திருக்குமா மூணாம் நம்பர் சொல்லுங்கள்? முப்பத்தி நாலு நாளாக இருபத்தி நாலு நாளாக வராமல் இருந்திருக்குமா? இல்லை முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங் நம்பர் கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? கணக்கில் வந்திருக்கும், ஆனால் எடுக்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கிய விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலாம் நம்பர் வருதுன்னு வைங்களேன், நாலாம் நம்பருக்கு அதிகபட்சமாக இந்த மாதம் ஆடக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர் இல்லை ரெண்டாம் நம்பர் இப்படி கணக்கில் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுங்க. ஆறாம் நம்பர் இப்படி கணக்கில் வருது அப்படின்னா அதை எடுக்கணுமா இல்லையா? எடுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு என்ன ஆகும்? நம்ம என்ன தான் நீங்கள் தலைகீழ நின்று எடுத்தாலும் கணக்கு என்ன தான் எடுத்தாலும் வராது. நீங்கள் நீங்கள் பியூராக எப்பயும் போடுற கணக்கு எடுத்தாலுமே வராது. காரணம் அதுதான், உண்மையான ரீசன் என்னங்க அதுதான். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன தான் பண்ண நானும் மாய மந்திரமாக பண்ண முடியும், கணக்கை தானே கொடுக்க முடியும் உங்களுக்கு. புரியுதுங்களா சொல்கிறது? கணக்கில் வர நம்பர் தானே கொடுக்க முடியும். நான் மாய மந்திரம் பண்ணிய போய் நான் டைம் மிஷின் போட்டு முன்னாடி போய் பார்த்துட்டு வர முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் இதே வந்து இந்த கணக்கில் வர நம்பர் கரெக்டாக நம்ம எப்போயுமே பெண்டிங் நம்பர் இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன நம்பர் எடுக்கிறோமோ அந்த நம்பர் வந்துடும், வராமல் போகாது. கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா நம்ம முயற்சி பண்ணி கண்டிப்பாக எடுத்து வந்துடலாம். இந்த நம்பர் தான் வரப்போகுது, நம்ம எடுத்து வந்துடலாம். ஆனால் அது அது வர்ற காரணம் என்னென்னா பெண்டிங்காக பிடிக்க வைக்காமல் இருக்கணும். அந்த நம்பர் அப்போக்கப்போ கணக்கில் வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்துடணும். எடுக்காமல் இருந்தாங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ எப்போயுமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது பத்து நம்பர் தான் இல்லையா? இந்த பத்து நம்பரில் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதுதான் மே மேக்ஸிமம் வரும். இந்த மிஷின் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நம்ம இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணியிருக்கோம். சரியா? ஒரு ஆறு ஏழு வருஷம் கேம் ப்ளே பண்ணி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் கணக்கில் வரணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கும் வரும். இப்போ வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, என்ன தான் நீங்கள் எடுக்கிறீங்க, இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற அந்த கணக்கு வச்சு எடுக்கிறீங்க, இதான் பெரிய நம்பர் பேட்டர்ன். இதை வச்சு நீங்கள் ஒரு நம்பர் எடுக்கிறீங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இந்த நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா லாஸ்ட்டுக்கு ஆல் போர்டில் ஒரு நம்பராக தட்டி தூக்கலாம் எப்போயுமே. அதுதான் நமக்கு எப்பயுமே கணக்கு. அந்த மாதிரி வரும்போது அது போக நிறைய A board B board C board நிறைய கணக்கு வழக்கெல்லாம் வச்சுருக்கிறோம். இதிலெல்லாம் மேட்ச் ஆகணும். புரியுதுங்களா? கணக்கு நீங்கள் என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்தாலும் நீங்களே ஒரு கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து நாலாம் நம்பருக்கு இந்த நம்பர் வருதா, ஒன்றாம் நம்பருக்கு இந்த நம்பர் வருதா, கண்டிப்பாக வருங்கிற நம்பிக்கையோடு எடுப்போம். நம்ம கணக்கு சுத்தமாக காமிக்கும் இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு. ஆனால் நம்ம அந்த டைமில் எடுக்கணுமா இல்லையா? எடுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா என்னாகும்? அந்த கணக்கு வராது.
அதை தான் சொல்கிறேன் நான். அதை தான் இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் நிற்கிறதுனால தான் நம்ம நீங்கள் என்ன தான் நீங்கள் தலைகீழ நின்று கணக்கு எடுத்தாலும் யாருக்குமே வின்னிங் வராது, தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயும் இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே அதான் சொல்கிறேன். நான் ஆரம்பித்த காலத்துலேருந்து தான் சொல்கிறேன். பெண்டிங் நம்பர் என்ன நீங்கள் நினைக்கிற மாதிரி வின்னிங்லாம் எடுக்க முடியாது, எந்த நம்பரும் வராது. நீங்கள் ஆறாம் நம்பர் வரணும் சி போலன்னு நினச்சின்னா ஆறாம் நம்பர் வராது. அதான் பெண்டிங் நம்பர் ஆச்சு, எடுக்க முடியாது, எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி வர்றதுனால தான் சொல்கிறேன். நீங்கள் தலைகீழ நின்னாலும் எடுக்க மாட்டாங்க. சரியா? நீங்கள் கணக்கு இப்போ அந் இப்போ அஞ்சாம் நம்பருக்கு ஒரு நம்பர் வரணும் அப்படிங்கிற கணக்கு வந்துச்சுன்னா, அந்த இப்போ ரெண்டு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வருது. இந்த ரெண்டு நம்பர் எடுக்க மாட்டேன்னு நினச்சிட்டாங்க. இந்த சரி ஒன்று வந்தால் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வரணும், இந்த நம்பர் இந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங் காமிக்குது, அப்படி ரெண்டு நம்பர் வரல அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கொடுக்குற நம்பர் வேஸ்ட்டாக தானே போகும். ஆனால் இதே நீங்கள் எல்லா நம்பரும் எடுக்கிற பெண்டிங் இல்லாமல் இருக்குதுன்னா அதே நம்பர் தான் வரும், கணக்கில் வர நம்பர் தான் வரும். எடுக்கவே மாட்டேன் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் எடுக்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? வராது. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் வராது. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி சி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் மூணு. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் ப்ராக்டிக்கல் பேச ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். மற்றவங்கள மாதிரி உங்களை நம்ப வைக்கணும், இந்த நம்பர் போட வைக்கணும், நம்ப வைக்கணும்லாம் இல்லை. ப்ராக்டிக்கல் என்னவோ அதை பேசுகிறேன். ஆனால் வந்து முப்பத்தி நாலு நாளாக யார் எந்த கெஸ்ஸருக்குமே வராமல் இருந்திருக்குமா? ஒன்றாம் நம்பர் வந்திருக்குன்னு தானே. எல்லா கெஸ்ஸரும் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கெஸ்ஸர் இருக்காங்க யூடியூப்பில். அவங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வராமல் இருந்திருக்குமா? கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு நான் ஒரே டைமில் கொடுத்துருந்தாங்க, ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சுன்னா பரவாயில்ல, நம்ம கொடுத்த நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அவங்க கணக்கு மேட்ச் ஆயிருச்சு அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு அதே கணக்கு நம்ம இப்போ வந்து பாருங்கள், இப்போ இப்போ ஒரு நம்பர் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நம்பர் வருது. இப்போ இந்த நம்பருக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வச்சு நம்ம கணக்கு எடுக்கிறோம். அந்த நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கீ நம்பரை நோட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறா இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த நம்பர் நம்ம நோட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு இது ஏ போர்டில் பாஸ் ஆகாதா, பி போர்டில் பாஸ் ஆகாதா, சி போர்டில் பாஸ் ஆகாதாங்கிற அந்த கணக்கு வச்சுருப்போம். சரிங்களா? இந்த கணக்கு வைக்கும் போது நமக்கு என்ன வரும், நம்ம இதே மாதிரி நம்ம நிறைய நாளுக்கு பாஸ் ஆகிறப்ப அந்த நம்பர் நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சுட்டே வருவோம். புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் இந்த கெஸ்ஸிங் எடுக்கிறப்ப நம்ம நம்பர் நம்பர் போடுவோம். ஒரு குறிப்பிட்ட நம்பர் போட்டு தான் கெஸ்ஸிங் எடுப்போம். அதோட கீ நம்பர் போட்டு தான் எடுப்போம். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர் வருதுன்னா இதுக்கான ஒரு கீ நம்பர் இருக்கும். அந்த கீ நம்பர் தேடி கண்டுபிடிச்சி அந்த நம்பரை போட்டு எடுப்போம். அப்படி எடுக்கிறப்ப அந்த கீ நம்பரை நோட் பண்ணி வச்சுக்குவோம். வச்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த டைம் நமக்கு அந்த ஆறாம் நம்பர் பேஸ்ட்டாக நாலாம் நம்பர் பேஸ்ட்டாக ஏதாவது நம்பர் கிடைக்கிது, இதே நம்பர் நமக்கு மாறி வருதுன்னு வச்சுக்கோங்க, நானூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த நம்பர் இதே நம்பர் தான் நீங்கள் மாறி வருது. ஆனால் கீ நம்பர் இதுதான். கீ நம்பர் இதுக்கான கீ நம்பர் என்ன, இதுதான். சரிங்களா? அப்போ நம்ம இதோட கீ நம்பர் இதான் போட்டு எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நம்ம கரெக்டாக ரிசல்ட்டை வந்து கரெக்டாக கொடுத்துரும். அந்த கரெக்டாக நம்பர் கொடுத்துரும். ஆனால் அந்த டைமில் அந்த நம்பரை இருபது நாளாக இருபத்தஞ்சி நாளாக முப்பது நாளாக பிடிச்சி வச்சுக்கிறாங்க அப்படின்னா எப்படி வரும்? வராது, வராது. இதில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம சும்மா ரெண்டு ரேண்டமாக கெஸ்ஸிங் கொடுக்குறாங்க நம்ம பார்த்துட்டு போகிறோம்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா மென்டல் தான், குழம்பு தான். சரிங்களா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போல் நாலு, பி போல் ஒன்று, சி போல் ரெண்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போல் நா ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் மூணு. சரிங்களா? நிறைய பேர் வந்து இதை ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிட்டேன். ஏழு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் ஒன் ஏழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. மூணாம் நம்பரை ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? அதான் பேசிக்காக வருது. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த கணக்கு பிரகாரம் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வருதுங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் இருக்குது. கணக்கில் வருதுங்கிறதையும் பாருங்கள். ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னங்கிறதையும் கொடுத்துறேன். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுநூற்றி எழுபத் எழுநூற்றி பதினெட்டு, சாரி எட்நூற்றி பதினேழு, அதே மாதிரி அறுநூற்றி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஜீரோ முப்பத்தி ஆறு, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, அறுநூற்றி பதினேழு, ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, அதே மாதிரி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி ஆறு. இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, எண்பத் எண்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, அறு அறுபத்தி ரெண்டு, ஜீரோ மூணு, முப்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, பதினேழு, எழுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது வருது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் பேஸ்ட்டு கொஞ்சம் ஆல் போர்டில் மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் ஏதாவது வைக்கிறதா இருந்தால் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சுத்தமாக மேட்ச் ஆகுது. இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இந்த பெண்டிங் நம்பர் வந்து நம்ம இதில் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்தால் கூட நமக்கு ஒரு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் அடுத்த ரிசல்ட்டு கொண்டு வரக்கு. அப்புறம் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுக்காமல் நீங்கள் என்ன தான் நீங்கள் நினச்சி நினச்சி சொன்னாலும் பெண்டிங் நம்பர் எடுக்காமல் வின்னிங் வராது. பாருங்கள், இப்போ அடுத்து ஒன்பதாம் நம்பர் ஜாயிண்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பதினெட்டு இருபத்தொன்னுன்னு பதினெட்டு இருபத்தொன்று பெண்டிங் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுவும் பெண்டிங் ஆயிடுச்சு. இப்போ பதினெட்டு நாளாக ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் இருபத்தொரு நாளாக சி போர்ட்லேயும் வந்துருச்சு. இப்படி எடுக்காமல் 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 இங்கே நிறைய பெண்டிங் நம்பருங்க பாருங்கள். இதெல்லாம் பெரிய பெரிய நம்பர், பெண்டிங் நம்பர் எல்லாமே பெண்டிங் நம்பருங்க. பெண்டிங் நம்பர் இல்லை எடுக்க பெரிய பெரிய நம்பர், அதாவது முக்கியமாக நம்ம வந்து எடுத்து ஆடக்கூடிய நம்பர் எல்லாமே பெண்டிங்கில் இருந்தால் வின்னிங் வர்றது ரொம்ப சிரமம். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை கேட்டாக்கா உங்களுக்கு கணக்கில் வந்தால் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். காசை வீண் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கணக்கு வந்துச்சுன்னா நானே ஓப்பனாக கொடுப்பேன். இந்த மாதிரி வருதுங்க, சூப்பராக வருதுங்க, பக்காவாக வருதுங்க, நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிடுவேன். போடலைன்னா நம்பர் வரலைன்னா வரலங்க போடாதீங்கன்ற ஒரே வார்த்தையாக. சரிங்களா? ஏன்னா காசை போட்டு, ஏன்னா காசு நம்ம கையை விட்டு போகும்போது நமக்கு எவ்வளோ வலின்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் விளையாண்டுருக்கிறதுனால எனக்கு தெரியும். மற்றவங்களாம் சொல்ல மாட்டாங்க, டக்குன்னு போட்டு விடுங்க அவங்க இஷ்டத்துக்கு, பொறுப்பு இல்லாமல் பேசிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வீடியோ போனால் சரி, வியூஸ் போனால் சரின்ட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படி தான் சொல்கிறதில்ல, போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு எதாவது நம்பர் கிடச்சா போடுங்கன்னு விட்டுருங்க. சரிங்களா? கணக்கில் வந்தால் எடுத்து இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். நான் பெண்டிங் நம்பர் மாத கடைசி நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.